ஓசை வீரர்களின் ஊக்கம் அறுத்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஏய் தம்பி சாப்பிட்றியா? ஏ சாப்பாடு இருக்கு தம்பி, இருக்கு வா. அவனுதான் ஆயினது காலையில சாப்பிடல.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சாப்பாடு சாப்பாடு கேமரா எல்லாம் தூக்கி போட்டு போறியா போறியா உயிர் உயிர்ன்ட்டு.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக இறுதி சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டி திருப்பதி தேவர் அவரது காலை,
தம்பி சாப்பிட்றியா? இந்த சாப்பாடுடா, சாப்பிட்றாடா.
கதிர்தேவர் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் வடவாளம் கலியுக மெய்யனார் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக்கிட்டு வாடிவாசல் வந்துருங்க. சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். ஒரு காயமான இன்சூரி கூட்டி போயிருந்தா மத்தால் விளையாட விளையாடுங்க. நீங்க எதுக்கு வெளியே போறீங்க? வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையும் சிறந்த காளை, வீரர்கள் துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பழனி
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சும்மா இந்த பிள்ளை எவ்வளோ போட்டு விட்டானே, இந்த பிள்ளை போட்டு விட்டேனா
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மாட்டின் உரிமையாளர் சார்பாக இருநூத்தி ஒன்று, வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி கோவில் காலை மாட்டின் உரிமையாளர் சார்பாக நூத்தி ஒன்று, வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
பழனி போடா பழனி, இறங்கிட்டாடா, வேகமா முடிஞ்சிடா. அடுத்த ஒரு மாடு தான் இருக்கு. ஏய் பார்த்து பறந்து பறந்து போயிடாம எதுவுமே தெரியாம அப்படி நடிக்கும் பாரு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற
அதை மறக்கவே மாட்டேன், மறக்கவே மாட்டேன்.
வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு சார்பாக முன்னூத்தி ஒன்று, சிடிஎன் திருப்பதி தேவர் மாட்டின் உரிமையாளர் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளது.
ஏய் நல்லா நல்லா எடுத்துருவா கேமரா.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பெருமை சேர்த்திடவா?
அவனுதான் ஆயினது காலையில சாப்பிடல.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சாப்பாடு சாப்பாடு கேமரா எல்லாம் தூக்கி போட்டு போறியா போறியா உயிர் உயிர்ன்ட்டு.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக இறுதி சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டி திருப்பதி தேவர் அவரது காலை
தம்பி சாப்பிட்றியா? இந்த சாப்பாடுடா, சாப்பிட்றாடா.
கதிர்தேவர் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் வடவாளம் கலியுக மெய்யனார் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் வாடிவாசல் வந்துருங்க. சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். ஒரு காயமான இன்சூரி கூட்டி போயிருந்தா மத்தாலும் விளையாட விளையாடுங்க. நீங்க எதுக்கு வெளியே போறீங்க? உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அல்லை தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அஜய் அஜய் போறியா பாரு,
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நீ வரமாட்டியா?
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
புதிய.
துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நடந்து முடிந்த சுற்றில் மதுரை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பெரிய ஒக்கப்பட்டி ஏலமால் துணையோடு தோரணை பாலா அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அடுத்த மாதிரி இறு சுற்று மாட உள்ள கொண்டாங்க. இரு.